Welcome to Beryl tailors. இன்றைக்கி ரெண்டாம் நாள் பயிற்சி. வீட்டில் இருந்து நம்ம எப்படி தையல் பழகலாம் அப்படிங்கிறத பற்றி படிச்சுட்டு வரோம். நமக்கு எல்லாருக்குமே நம்ம நாட்டு சட்டத்தை பற்றி தெரிஞ்சிருந்தால் நல்லாயிருக்கும். அதற்காக நான் வீடியோவுக்கு கடைசியில் சின்ன சின்ன டிப்ஸு கொடுப்பேன். தேவைப்படுறவங்க அதையும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பாருங்கள், முதல்ல வந்து மிஷின் தையல் எப்படி தைக்குது அப்படிங்கிறத நமக்கு தெரிஞ்சுக்கணும். தையலில் வந்து சில சில அட்ஜஸ்ட்மெண்ட் உண்டு. அதெல்லாம் முதல்ல படிச்சுட்டு தான் நமக்கு தையலுக்கு இறங்கணும். பாருங்கள், மேலே டென்ஷன் ஸ்ப்ரிங் வழியாக வரக்கூடிய நூலும் கீழே பாபின் கேஸ்லேருந்து வரக்கூடிய நூலும் ஒரே அளவு டென்ஷனில் இருக்கணும். அப்போ தான் நூல் வந்து கரெக்டாக எடுக்கிறோம். இல்லாட்டி ஒரு பக்கம் லூஸாக இருந்ததுன்னா இன்னொரு பக்கத்தில் மேலே லூஸாக இருந்ததுன்னா கீழே வந்து லூப் அடிக்கும், கீழே லூஸாக இருந்ததுன்னா மேலே லூப் அடிக்கும். இப்போ பாருங்கள், ஒரு தையல் போட்டிருக்கோம். மேலே வந்து நீல கலர் நூல் போட்டிருக்கோம், கீழே வந்து ரெட் கலர் போட்டிருக்கோம். பாருங்க, லேசாக லேசாக தெரியுது. அந்த கீழே போட்டிருக்க ரெட் வந்து மேலே வந்து லேசாக லேசாக தெரியுது. இதை நம்ம கூட கொஞ்சம் டைட் பண்ணுவோம். டென்ஷன் வந்து டைட் பண்ணுவோம். டைட் பண்ணால் கிளாக் வைஸில் ரொட்டேட் பண்ணுறது. இப்போ பாருங்கள், தைச்ச பிறகு மேலே டைட் பண்ணணும். டைட் பண்ணதுனால மேலே லூப் இன்னும் எக்ஸ்ட்ரா ஆகும். மேலே டைட் பண்ணும்போது அந்த டென்ஷன் மேலே டைட் ஜாஸ்தி ஆகிடுச்சு, கீழே வந்து பாபினில் லூஸாக இருக்குது. அதனால் அந்த லூஸு கீழே இருக்கிறதுனால அது வந்து மேலே தான் காட்டும். இதில் பாருங்கள், லேசாக லேசாக தெரியுது. கீழே உள்ள நூல் மேலே வந்திருக்கு. கீழே உள்ள நூல் மேலே வந்திருக்கு அப்படின்னா கீழே பாபின் கேஸ்லேருந்து வரக்கூடிய நூல் வந்து லூஸாக வருது அப்படின்னு அர்த்தம். கீழே இருந்து வர்றது லூஸாக வந்துச்சுன்னா மேலே உங்களுக்கு லூஸ் அடிக்கும். இல்லாட்டி மேலே உள்ளது டைட்டாக இருக்குன்னு அர்த்தம். ரெண்டில் ஏதாவது ஒன்று. மேலே டைட்டாக இருந்தாலும் மேலே லூஸ் வரும். இப்போ நம்ம இதை கொஞ்சம் லூஸ் பண்ணி வச்சுருக்கோம். ஸ்ப்ரிங்கை இப்போ லூஸ் பண்ணி வச்சுருக்கோம். இனிமே அந்த இது வந்து லூப் வந்து குறையும். பாருங்கள், கரெக்டாக இருக்குது. கீழே மேலேயும் இப்போ கரெக்டாக இருக்குது. மேலே நம்ம லூஸ் பண்ணணும். ஏன்னா இன்னும் லூஸ் பண்ண லூஸ் பண்ண இப்போ லூஸ் பண்ணுறோம். இப்போ மேலே டென்ஷன் வந்து லூஸ் பண்ணால் ஆன்டி கிளாக் வைஸ் இடது பக்கமாக திருப்புறது. அப்போ இன்னும் லூஸ் பண்ணோன்னா மேலே உள்ள நூல் வந்து ரொம்ப லூஸாக போயிட்டு இருக்குது. அப்போ கீழே லூப் அடிக்கும். எங்கே லூஸ் ஆகுதோ ஃப்ரீயாக வருதோ அந்த மேலே ஃப்ரீ ஆகிடுச்சுன்னா கீழே லூப் அடிக்கும், கீழே ஃப்ரீ ஆகிடுச்சுன்னா மேலே லூப் அடிக்கும். இப்போ பாருங்க, அந்த அளவு ரொம்ப ஒன்றும் தெரியலை. இன்னொன்று வந்து ரொம்ப டைட்டாக இருந்தாலும் துணியை சுருக்கவும் செய்யும். துணி கரெக்டாக வந்து தையல் போடாது. இது இப்போ இன்னும் நம்ம லூஸ் பண்ணுறோம். லூஸ் பண்ணோன்னு வச்சுக்கோங்க. லூஸ் பண்ணியாச்சுன்னா கீழே இன்னும் ஜாஸ்தி லூப் அடிக்கும். மேலே நம்ம லூஸ் பண்ண லூஸ் பண்ண நூல் வந்து கீழே வந்து ஃப்ரீயாக போகும்.
அது வந்து இன்னும் கொஞ்சம் லூப் அடிக்குது கீழே. அதனால தான் ரெண்டு கலர் நூல் போட்டிருக்கோம். மேலே ப்ளூ கிடக்குது, கீழே ரெட் கலர் கிடக்குது. நம்ம இன்னும் கொஞ்சம் நல்லா லூஸ் பண்ணிட்டோம். என்ன தச்சு பார்ப்போம். நல்லா லூஸ் பண்ணிட்டோம்னா கீழே வந்து நமக்கு லூப்பு ஜாஸ்தி வரும். இன்னும் கொஞ்சம் கூடி இருக்குது, பார்த்தா தெரியும். இன்னும் லூஸ் பண்ணுறோம். ஃபுல்லாகவே லூஸ் பண்ணிட்டோம். இப்போ பாருங்கள், அதான் மேலே லூஸாக இருந்ததுன்னா கீழே லூப் அடிக்கும், கீழே லூஸாக இருந்தால் மேலே லூப் அடிக்கும். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக கீழே லூப்பு. கலர் நூல்னால நமக்கு நல்லா தெரியுது. மேலே உள்ள ப்ளூ கலர் வந்து கீழே லூப் லூப்பாக அடிச்சிருக்கு. இதை நம்ம சரி பண்ணணும் அப்படின்னா மேலே நமக்கு டைட் பண்ணணும். இனிமேல் கீழே லூப் அடிக்குது, அதனால் மேலே டைட் பண்ணணும். மேலே எது வரைக்கும் டைட் பண்ணணும் அப்படின்னா கீழே வந்து வரக்கூடிய நூலுக்கும் மேலேருந்து வரக்கூடிய நூலுக்கும் டென்ஷன் வந்து ஒரே அளவு இருக்கணும். நம்ம நூலை இழுத்து பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு டைட்டாக வருது அப்படின்னு. நம்ம மேலே டைட் பண்ணியாச்சுன்னா இது இப்போ சரியாயிடுச்சு. இது இப்போ மேலேயும் கீழேயும் கரெக்டாக தைக்குது. இன்னொரு மெத்தடில் நம்ம பண்ணலாம். மேலே நம்ம லூஸ் ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம டைட் பண்ணிகிட்டே இருப்போம். ஓரளவு தான் டைட் பண்ண முடியும், அதுக்கு மேல் டைட் பண்ண முடியாது. டைட் பண்ணால் மேலேருந்து அவ்வளோ டைட் ஆகிடுச்சுன்னா நூல் வந்து எனது கட் ஆக ஆரம்பிச்சிடும். ஊசியில் போயிட்டு ஒரு ஸ்டிச் போடுறதுனால கட் ஆகிடும். அப்போ நம்ம அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா பாபின் கேஸை எடுத்து கூட இப்போ கீழே லூஸாக இருக்குது அப்படின்னா மேலே லூஸுன்னு அர்த்தம். மேலேருந்து லூஸாக தையல் வருது, ஃப்ரீயாக வருது அப்படின்னு அர்த்தம். அந்த எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குதோ அதே அளவு கீழே உள்ள பாபின் கேஸில் உள்ள அந்த ரெண்டு ஸ்க்ரூ இருக்கலாம், அதை கழட்டி அதை நம்ம கொஞ்சம் லூஸ் பண்ணி விட்டோம்னா கீழேயும் லூஸ் ஆகிடும். அப்போ மேலே உள்ள டென்ஷனும் கீழே உள்ள டென்ஷனும் ஒன்று போல் ஆகிடும். அப்போ மேலே மட்டும்தான் செய்யணும் அப்படின்னு கிடையாது. மேலே உள்ள டென்ஷன் ஸ்ப்ரிங்கை தான் செய்யணும், நம்ம டைட் பண்ணணும் கிடையாது. கீழேயும் நமக்கு லூஸ் பண்ணி விட்டுக்கலாம். மேலே டைட் பண்ணணும், இல்லாட்டா கீழே லூஸ் பண்ணணும். ரெண்டில் ஏதாவது ஒன்று செஞ்சுக்கலாம். மேலே உள்ள டென்ஷன் ஸ்ப்ரிங்கை டைட் பண்ணணும், இல்லைன்னா கீழே உள்ளதை வந்து என்னது கொஞ்சம் லூஸ் பண்ணணும். இந்த மாதிரி இந்த ரெண்டு ஸ்க்ரூ இருக்கும் இந்த பாபின் கேஸில். இது ஸ்க்ரூவை நம்ம இடது பக்கமாக ஆன்டி கிளாக் வைஸ் சுற்றியாச்சுன்னா ஃப்ரீ ஆகிடும். மேலே உள்ளதுன்னா டைட் பண்ணணும், கீழே உள்ளதுன்னா லூஸ் பண்ணணும்.
இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். அப்போ நமக்கு எப்படி வேணுமோ அதுக்கு தகுந்தவாறு செஞ்சுக்கலாம். ஏன்னா மேலேருந்து கீழே லூஸ் அடிக்குது அப்படின்னா, லூப் அடிக்குது அப்படின்னா மேலே நம்ம டைட் பண்ணிகிட்டே இருப்போம். ஓரளவு டைட்டு ஆன பிறகு இன்னும் கீழே லூப் அடிக்குது அப்படின்னா அதுக்கு மேலே டைட் பண்ண முடியாது. ஏன்னா நூல் அத்துரும், நூல் கட்டாயிட்டே போகும். அதனால் நம்ம கீழே பாபினில் லூஸ் பண்ணுறது தான் நல்லது. அதே மாதிரி மேலே லூப் அடிக்குது அப்படின்னா கீழேருந்து லூஸாக மேலே வருதுன்னு அர்த்தம். அப்போ மேலே லூப் அடிக்குது அப்படின்னா கீழே பாபின் கேஸில் டைட் பண்ணிக்கலாம், இல்லாட்டி மேலே உள்ளதை லூஸ் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். புரியலைன்னா திரும்பி கேளுங்க, சொல்லித்தரேன். நம்ம இப்போ சட்டம் பற்றி பார்ப்போம். இப்போ நிறைய பேர் சொத்து வாங்குறது உண்டு, இல்லாட்டி சொத்து வாங்குறதுக்கு ஒரு அக்ரிமெண்ட் எழுதுறது உண்டு. இந்த மாதிரி ஏதாவது ஒரு டீடு, அதாவது பத்திரம் எழுதுறது உண்டு. அந்த மாதிரி பத்திரம் எழுதும்போது இதில் கடைசியில் வந்து சாட்சிகள் 2 பேர் கையெழுத்து போடுவாங்க. ஒன்று எழுதக்கூடிய ஆள் கையெழுத்து போடும். இது சேல் டீடாக இருந்ததுன்னா விற்கக்கூடியது அப்படின்னா ஒருத்தர் விற்கிறவங்க யார், இல்லை வாங்குறவங்க யார், அது கையெழுத்து போடுவாங்க. கடைசியில் சாட்சி வந்து 2 பேர். இன்றைக்கி சாட்சியை பற்றி அவங்க சொல்கிறேன். சாட்சிகள் வந்து 2 பேர் கடைசியில் கையெழுத்து போடுவாங்க. அந்த சாட்சி வந்து நம்ம போடலாமா, யார் வேணாலும் போடலாமா, பயம் கிடையாதா அப்படின்னா யார் வேணாலும் போடலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. உள்ளுக்கு என்ன எழுதியிருக்காங்க அப்படிங்கிறது அந்த சாட்சி போட கையெழுத்து போட வரக்கூடியவங்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. உள்ளுக்கு என்ன வேணாலும் எழுதியிருக்கலாம். ஏன்னா அவங்க அதை பார்த்ததா அந்த கையெழுத்து போடுறது கிடையாது. அவங்க அந்த சாட்சி கையெழுத்துனா என்னது அப்படின்னா,
நாம் பார்க்கும்போது என் கண் முன்னாடி அவர் கையெழுத்து போட்டார்,
கையெழுத்து போட்டாங்க அப்படிங்கிறது தான் அந்த சாட்சி. உள்ளே என்ன எழுதியிருக்குது அப்படிங்கிறதுக்கு அவங்க சாட்சி கிடையாது. அதனால் யார் கேட்டாலும் நீங்கள் கையெழுத்து போட்டு கொடுக்கலாம். பத்திரத்தில் சாட்சி கையெழுத்து போடுறதுக்கு யாரும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது.
சாட்சி கையெழுத்துன்னா என் கண் முன்னாடி அவர் கையெழுத்து போட்டார், அவ்வளோதான்.
உள்ளுக்கு என்ன எழுதியிருக்குன்னு உங்கள்கிட்ட யாரும் கேள்வி கேட்க போகிறது கிடையாது. உங்கள் முன்னாடி கையெழுத்து போட்டாங்களா, இதுதான். நாளைக்கு ஏதாவது கோர்ட்டில் கேள்வி கேட்டால் கூட உங்கள் முன்னாடி கையெழுத்து போட்டாங்களா அவ்வளோதான் கேட்பாங்க தவிர உள்ளுக்கு என்ன எழுதியிருக்கு அப்படின்னு யாரும் கேட்க மாட்டாங்க. இன்றைக்கி இவ்வளோ தான். இனி அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.